வளனார் வாழ்வில் 7 மகிழ்ச்சிகள். புனித வளனார் வயது முதிர்ந்தவராய் கைகளில் மர உளி அல்லது குழந்தை இயேசுவை சுமந்தவராய் பயணம் செய்து கொண்டிருப்பவராகவே காட்சிப்படுத்தப்பட்ட வளனார் எப்படி எப்போது மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்? அவருடைய புன்னகை காரணம் என்னவாக இருக்கும்? அவர் மகிழ்ந்த தருணங்கள் தான் எத்தனை? வளனார் வாழ்வில் மகிழ்வான தருணங்கள் 1. வானதூதரின் இறைமொழி. சூசைக்கு இருந்த மனசஞ்சலம் அகன்றது. உலகின் மீட்பர் மெசியா அவர் மரபில் பிறப்பார் என்ற செய்தி அவருக்கு மகிழ்வை தந்தது. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1, இறை வசனங்கள் 20-21 முடிய. ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, சூசையே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது பரிசுத்த ஆவியில்தான். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று அறிவித்தார். இந்த மகிழ்வான செய்தி அவருக்கு மிக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இது கடவுளின் செயல் என்று சூசை அவர்கள் புரிந்து கொண்டார். கடவுளின் திருக்குழந்தைக்கு தந்தையாக இருப்பது எவ்வளவு பெருமைக்குரிய விடயம் சூசை உணர்ந்து கொண்டது. இது கடவுளின் அருளால்தான் நடக்கிறது, இது கடவுளின் திட்டம் என்பதை அறிந்து கொண்டார். ஆயிரக்கணக்கான வருடங்களாய் ஆண்டவரை உம்மை எதிர்பார்த்தோம் என்று ஒவ்வொரு யூதரும் மெசியா வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். தாவீதின் அருள் என்றென்றும் நிலை பெறும் என்று அனைவரும் எதிர்நோக்கி இருந்த காலம் அது. மெசியாவின் வருகை மிக அண்மையில் உள்ளது என அன்றாடம் தெருவில் யாராவது சொல்லிக்கொண்டு திரிவதும், நான் தான் மெசியா என்று சிலர் தங்களுக்கு பின் சீடர்களை கூட்டிக் கொண்டு அலைந்த அன்றாட வாழ்க்கையில் இருந்தது. இப்படிப்பட்ட நேரத்தில்தான் தனக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டிருந்த மரியாவின் வழியாக மெசியா வரப்போகிறார் என்ற செய்தி யோசேப்புக்கு தரப்படுகிறது. தான் கூடி வாழும் முன்னே உற்றிருப்பது தனக்கு நெருடலாக இருந்தாலும் தன் மனைவியை காட்டிக் கொடுக்காத நீதிமானாக நிற்கின்றார் யோசேப்பு. நெருடல், பயம், கலக்கம், வருத்தம் என்று குழம்பியிருந்த யோசேப்புக்கு மகிழ்வின் செய்தி தரப்படுகிறது. தன் வழிமரபில் பிறக்கும் இயேசுதான் இந்த உலகை மீட்க வந்த மெஸ்ஸியா என்று அந்த மகிழ்ச்சியா செய்தியை அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த மகிழ்ச்சியானது இரட்டிப்பாக மாறுகின்றது. அவருக்கு இது புரியாத புதிராக இருந்து நிலைமாறி அவருக்கு சந்தேகம் நீக்கி விளக்கம் கிடைத்ததனால் அவர் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றார். அவர் மனது தத்தளித்த போது அங்கு இறைமொழியானது வானதூதர்கள் வழியாக அவருக்கு தெளிவு பெறுகின்றார். அவர் அன்னை மரியாவை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தீர்மானிக்கின்றார். கடவுளின் ஆசிரை அவர் பெற்றுக்கொள்கின்றார். நமது வாழ்விலே தனது துணையின் மீது உள்ள மனசஞ்சல்கள் அகலும் பொழுது, உண்மையான புரிதல் ஏற்படும் பொழுது அங்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கின்றது. சூசையே, எங்கள் மனசஞ்சலம், நெருடல், பயம், கலக்கம், வருத்தம் எங்கள் வாழ்வில் அகற்றி எங்கள் வாழ்வில் மகிழ்வை தந்தருளும்.